எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வாஷிங் மிஷின் கிளீனிங் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஷார்ட் வீடியோவில் வாஷிங் மிஷின் கிளீனிங் பற்றி போட்டிருந்தோம். இது நமக்கு 2 லட்சத்துக்கு மேலே வியூஸும் கொடுத்துருக்கு, 2000க்கு மேலே லைக்ஸும் கொடுத்துருக்கு, 1000க்கு மேலே ஷேரும் கொடுத்துருக்கு. இப்போ நமக்கு நல்லா ட்ரெண்டிங்கில் போனால் இந்த வாஷிங் மிஷின் கிளீனிங்கை கொஞ்சம் டீப்பாக பார்க்க போகிறோம். இதுக்காக ஃபஸ்ட் 5 இயர்ஸ் தான் வந்து கோத்ரேஜில் தான் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறோம். இதோட கேஜி அப்படின்னு பார்த்தா 8.5 கிலோ இருக்கும்.
இப்போ வாஷிங் மிஷினில் துணி போடுற அந்த இடத்துல சென்டராக ஒரு நெட்டு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம நைஃப் வச்சு ஆல்ரெடி ரிமூவ் பண்ணியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. இந்த டைம் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணிவிட்டு அதை நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அழுக்கு பிளாக் கலராக நல்லா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அதுக்குள்ளே தண்ணி வேற ஃபில்டர் ஆகாமல் இருந்திருக்கு. இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன சோப்பு என்ன பவுடர் யூஸ் பண்ணுறோமோ அதை போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 வாட்டி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம் ப்ரஷ் வச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 பக்கெட் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபில்டர் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி இல்லை. அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷினை ஓட விட்டு அப்புறம் ட்ரையரில் போட்டதுக்கப்புறம் தான் இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆனிச்சு. அதுவும் இல்லாமல் இந்த தண்ணி வெளியில் வர இந்த டியூப் சைடு கூட வந்து நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மூடியை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணோமோ அதே மாதிரி வச்சுட்டு அது மேலே இந்த நெட்டையை வச்சு நல்லா ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் தண்ணியோட ஃப்ளோவிங் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இது பின்னாடி இருக்க இந்த டியூப் போகும்ல, இந்த இடத்துல ஒரு சின்ன வந்து மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா திருவி இருக்கும். இது பின்னாடி வந்து ஒரு சின்ன மூடி கொடுத்துருப்பாங்க. அந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ள சின்ன ஒரு நெட்டில் வந்து நிறைய டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிரும். ஸ்க்ரூ டிரைவர் ஆர் நைஃப் ஏதாவது ஒன்று வச்சு எடுத்துகிட்டு அந்த ஃபில்டரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப போட்டோம் அப்படின்னா தண்ணியோட ஃப்ளோவிங்கும் கரெக்டாக வரும். இந்த 2 மெத்தடும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.